ஹாய் குட்டீஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்றைக்கி நம்ம ஸ்ரீ காளிகாம்பாள் நூற்றி எட்டு போற்றி தான் பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம் ஓம் அங்கையர்கண்ணி அம்மையே போற்றி ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி ஓம் அருமறையின் வரம்பே போற்றி ஓம் அறமலர் அம்மையே போற்றி ஓம் அரசிலங்குமரியே போற்றி ஓம் அப்பர் பிணி மருந்தே போற்றி ஓம் அமுதநாயகியே போற்றி ஓம் அருந்தவநாயகியே போற்றி ஓம் அருள்நிறை அம்மையே போற்றி ஓம் ஆளவாய்க்கரசியே போற்றி ஓம் ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி ஓம் ஆதியின் பாதியே போற்றி ஓம் ஆலாள சுந்தரியே போற்றி ஓம் ஆனந்தவல்லியே போற்றி ஓம் இளவஞ்சித் கொடியே போற்றி ஓம் இமயத்தரசியே போற்றி ஓம் இடபத்தோன் துணையே போற்றி ஓம் ஈஸ்வரியே போற்றி ஓம் உயிர ஓவியமே போற்றி ஓம் உலகம்மையே போற்றி ஓம் உள்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் என் திசையும் வென்றாய் போற்றி ஓம் ஏகன் துணையே போற்றி ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி ஓம் ஐயம் தீர்ப்பாய் போற்றி ஓம் உப்பிலர் அமுதே போற்றி ஓம் ஓம் கார சுந்தரியே போற்றி ஓம் கற்றோர்க்கு இனியோய் போற்றி ஓம் கல்லார்க்கு எலியோய் போற்றி ஓம் கடம்பவன சுந்தரியே போற்றி ஓம் கல்யாண சுந்தரியே போற்றி ஓம் கனகமணி குன்றே போற்றி ஓம் கற்பின் அரசியே போற்றி ஓம் கருணையூற்றே போற்றி ஓம் கல்விக்கு வித்தே போற்றி ஓம் கனகாம்பிகையே போற்றி ஓம் கதிரோளி சுடரே போற்றி ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி ஓம் காட்சி கிளியோய் போற்றி ஓம் காலம் வென்ற கற்பகமே போற்றி ஓம் காமாட்சி அம்பிகையே போற்றி ஓம் காளிகாம்பாள் அம்பிகையே போற்றி ஓம் கிளியேந்திய கரத்தோய் போற்றி ஓம் குளச்சிறை காத்தோய் போற்றி ஓம் குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி ஓம் கூடற்கள பாப மயிலே போற்றி ஓம் கோலப்பசுங்கிலியே போற்றி ஓம் சம்பந்த ஞானத்தாயே போற்றி ஓம் சக்தி வடிவே போற்றி ஓம் சங்கம் வளதாய் போற்றி ஓம் சிவகாம சுந்தரியே போற்றி ஓம் சித்தி தெளிவிப்பாய் போற்றி ஓம் சிவயோக சிநாயகியே போற்றி ஓம் சிவானந்தவல்லியே போற்றி ஓம் சிங்காரவல்லியே போற்றி ஓம் செந்தமிழ்தாயே போற்றி ஓம் செல்வத்துக்கரசியே போற்றி ஓம் சேனை தலைவியே போற்றி ஓம் சொக்கர் நாயகியே போற்றி ஓம் சைவ நெறிநிலை கச்செய்தோர் போற்றி ஓம் ஞானாம்பிகையே போற்றி ஓம் ஞான பூங்கோதையே போற்றி ஓம் தமிழர் குலச்சுடரே போற்றி ஓம் திருவுடையம்மையே போற்றி ஓம் திசையெல்லாம் புறந்தாய் போற்றி ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி ஓம் திருநிலை நாயகியே போற்றி ஓம் தீந்தமிழ் சுவையே போற்றி ஓம் தெவிட்டாத தெல்லமுதே போற்றி ஓம் தென்னவன் செல்வியே போற்றி ஓம் தேன்மொழி எம்மையே போற்றி ஓம் தையல் நாயகியே போற்றி ஓம் நற்கணியின் சுவையே போற்றி ஓம் நற்றவத்தின் குழுந்தே போற்றி ஓம் நல்லநாயகியே போற்றி ஓம் நீலாம்பிகையே போற்றி ஓம் நீதிக்கரசியே போற்றி ஓம் பக்த தம் திலகமே போற்றி ஓம் பழமறையின் குருத்தே போற்றி ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி ஓம் பண்ணமைத்த சொல்லே போற்றி ஓம் பவளவாய்க்கிலியே போற்றி ஓம் பசுபதி நாயகியே போற்றி ஓம் பெரியா அம்மையோ போற்றி ஓம் தேவியின் தேவி போற்றி ஓம் பார்வதி அம்மையே போற்றி ஓம் பிறவி பிணி தீர்ப்பாய் போற்றி ஓம் பெரிய நாயகியே போற்றி ஓம் பொன்மையில் அம்மையே போற்றி ஓம் புற்கொடி அன்னையே போற்றி ஓம் மங்கள நாயகியே போற்றி ஓம் அழலை கிளியே போற்றி ஓம் மனோன்மணி தாயே போற்றி ஓம் மண் சுமந்தோன் மாணிக்கமே போற்றி ஓம் மாயோன் தங்கையே போற்றி ஓம் மாணிக்கவல்லியே போற்றி ஓம் மீனவர் கோன் மகளே போற்றி ஓம் மீனாட்சி அம்மையே போற்றி ஓம் முழு பெருக்கே போற்றி ஓம் முக்கன் சுடரிருந்தே போற்றி ஓம் ஞாள் மொழி அம்மையே போற்றி ஓம் வடிவாழ்கம்மையே போற்றி ஓம் வேலனுக்கு வேல் தந்தாய் போற்றி ஓம் வேதநாயகையே போற்றி ஓம் சௌந்தராம்பிகையே போற்றி ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி ஓம் அம்மையே அம்பிகையே போற்றி போற்றி ஓம் அங்கையற்கண் அம்மையே போற்றி போற்றி நம்ம இன்னைக்கு நூற்றி எட்டு போற்றி தான் பார்த்தோம் காளிகாம்பல் தீவி மேலே நான் அதே மாதிரி ராகுகால துர்காஷ்ரகமும் போட்டிருக்கேன் வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள் அப்படின்ற பாடலை பாடியிருக்கேன் எல்லோரும் உள்ள போய் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் சப்ஸ்கிரைப் டு அவர் சேனல் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்